மத்தியில் ஆட்சி அமைக்கும் இந்தியா கூட்டணி, பெரும்பான்மை இழந்த பாஜக, முக்கிய கட்சிகள் விலகியதால் கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது இனிமேல்தான் எந்த ஆதரவும் கிடையாது. நவீன் பட்நாயக் முடிவால் கதிகலங்கிய பாஜக, பாராளுமன்றம் துவங்கிய முதல் நாளே விழுந்த அடி. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகிக்கும் எம்பிக்கள் இன்று புதிதாக கட்டப்பட்டுள்ள நாடாளுமன்றத்தில் பொறுப்பேற்ற நிலையில் ஒரிசாவின் ஜனதாதளம் கட்சி பாஜகவுக்கு இதுவரை அளித்த ஆதரவை விலக்கி கொண்டுள்ளது. தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லாவிட்டாலும் பாஜகவுக்கு ஜனதாதளம் கட்சி ஆதரவு அளித்து வந்தது. இந்த நிலையில் அக்கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் இனி பிரச்சனை அடிப்படையில் கூட பாஜகவுக்கு தேசிய ஜனதாதளம் ஆதரவு அளிக்காது என திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். கடந்த 2 நாடாளுமன்ற தேர்தலிலும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த modi அரசு இந்த முறை கூட்டணி கட்சிகளின் ஆதரவிலேயே ஆட்சி அமைத்துள்ளது. மேலும் காங்கிரஸ் தலைமையான இந்தியா கூட்டணியின் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் வலுவான எதிர்க்கட்சியாக அமர்ந்துள்ளது. மேலும் இந்த நிலையில் இன்று நாடாளுமன்றம் துவங்கிய முதல் நாளில் பாஜகவுக்கு அளித்த ஆதரவை வாபஸ் பெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் நாடாளுமன்றத்தில் வலுவான எதிர்க்கட்சியாக செயல்படவும் ஒடிசாவிற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க கோரியும் இனி தங்கள் குரல் ஒலிக்கும் எனவும் நவீன் பட்நாயக் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியில் அமர்ந்துள்ள பாஜகவுக்கு நவீன் பட்நாயக்கின் இந்த முடிவு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாஜகவில் இருந்து முக்கிய கட்சிகள் விலகி உள்ளதால் விரைவில் பாஜக ஆட்சி கலைக்கப்படும், இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைக்கப்படும் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது எப்போது வேண்டுமானாலும் பிரதமர் modi ராஜினாமா செய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.